வணக்கம், நான் டாக்டர் கஞ்சன், இந்தியா ஹோமியோபதியில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய வீடியோவில் நாம் பேச போவது யாரேனும் நபர் பற்றி. கிரியேட்டினின் அளவு உயர்வதால் உடலில் என்ன அறிகுறிகள் காணப்படும் மற்றும் கிரியேட்டினின் என்றால் என்ன? முதலில் கிரியேட்டினின் என்றால் என்ன என்பதை நாம் அறிவோம். கிரியேட்டினின் ஒரு புரதமாகும். இது கழிவு பொருளாகும். நமது உடலில் தசைகளில் புரத சயனையில் இது வெளியிடப்படுகிறது. யாருடைய உடலில் கிரியேட்டினின் அளவு உயர்வதாக இருந்தால் என்ன அறிகுறிகள் தெரியும்? முதலில் பசிக்கும் என்ற அறிகுறி தெரியும், மூடப்படும். அடுத்து நீங்கள் எந்த அறிகுறிகளை காண்பீர்களோ உங்களுக்கு வாந்தி ஏற்படும், தொடர்ச்சியாக வாந்தி ஏற்படும், உணவு உண்ண விருப்பமே இருக்காது. நீங்கள் உணவு உண்ண உட்காரும் போது நீங்கள் வாந்தி எடுக்க போவது போல உணர்வீர்கள். மற்றொருவர், நீங்கள் எந்த அறிகுறிகளை காண்பீர்களோ அதில் உங்கள் கவனம் இருக்கும் பணிகளில், உங்கள் கவன சிதறல் இருக்கும் பணிகளில் கவனம் செலுத்த முடியாது. மேலும் அடுத்ததாக நாம் பேசும்போது உங்கள் உடலில் கிரியேட்டினின் அளவு அதிகரிப்பது ஏன் என்பதை பற்றி. உங்கள் எடையும் அதே நேரத்தில் அதிகரிக்கும் என்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். ஏன் கிரியேட்டினின் அளவு உயர்கின்றது என்று தற்போது கூறியது போல இது பல காரணங்களால் உயரலாம். இது புரத சேதப்படுத்தலில் இருந்து விடுபடுகிறது. கிரியேட்டின் பாஸ்பேட் உடைந்து கிரியேட்டினை உருவாக்குகிறது. ஒருவரின் வீட்டில் மலம் இருந்தால் அவர் மிகவும் அதிகமாக எடுத்துக்கொண்டால், அதாவது நீங்கள் மிக அதிக உடற்பயிற்சி அல்லது பாரம் உயர்த்துதலை செய்கிறீர்கள் போன்ற ஏதேனும் காரணம் இருக்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன எடுக்கிறீர்கள்? புரத பவுடர் எடுக்க தொடங்குவீர்கள். மேலும் புரத பவுடர் அதிகமாக உட்கொள்வீர்கள். நீங்கள் அளவை குறைக்கிறீர்கள். ஏனெனில் நீங்கள் நினைக்கிறீர்கள் அதிக புரதம் உட்கொள்வதால் உங்கள் தசைகள் மிகவும் நன்றாக உருவாகும். ஆனால் நீங்கள் அதிக புரதம் உள்ள உணவுகளை உண்ணும்போது இதை முற்றிலும் செய்யக்கூடாது. மிக அதிகமாக உட்கொள்கிறீர்கள். நீங்கள் தண்ணீரின் அளவை குறைக்கிறீர்கள் என்றால் உங்கள் சிறுநீரகம் ஈர்க்கப்படுவதில்லை. அவருக்கு தேவையான அளவு தண்ணீர் கிடைக்கவில்லை, இதனால் அவர் உற்பத்தியாகவில்லை. உங்கள் உடலில் மீண்டும் சேர்க்கப்படும் கழிவுப் பொருள்கள் உங்கள் சிறுநீரில் மீதம் இருக்கும். நீங்கள் வெளியேற வேண்டும். உங்கள் உடலில் மெதுவாக குவியும் கிரியேட்டின் அளவு குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். சில மாற்று காரணங்களாலும் உயரும். உதாரணமாக சிலருக்கு மிக அதிக குளிர் அல்லது வெப்பம் உணரப்படும். அது ஏன் நடக்கிறது? ஏனெனில் நமது உடலின் வெப்பநிலை உடலின் வெப்பநிலையைப் போலவே உள்ளது. புரத சேதனையை பராமரிக்கிறது. எனவே நீங்கள் அதிக அளவில் புரதத்தை உட்கொண்டாலும் உங்கள் சிறுநீரகம் சுகாதாரமாக இருந்தால் அது எந்த ஒரு காரணத்தாலும் ஆரோக்கியமற்றதாக இருக்கலாம். உங்களுக்கு இரத்த அழுத்தம் அல்லது சர்க்கரை நோய் பிரச்சனைகள் உள்ளன எனில் இந்த இரண்டு விடயங்களையும் கவனிக்காமல் விடக்கூடாது. உங்கள் குரல் மூடப்படுகிறது, உங்கள் சர்க்கரை அளவும் உயர்கிறது. இதனால் உடலில் கிரியாட்டினின் அளவும் அதிகரிக்கிறது. கல்லீரல் அளவு அதிகரித்தால் இதோ காரணங்கள், இதுவே காரணம். மற்றும் உங்கள் உடலில் கிரியாட்டினின் அளவு அதிகரித்தால் அறிகுறிகள் என்ன?
நீங்கள் இன்றைய வீடியோவில் கிரியேட்டினின் அதிகரிப்பதன் அறிகுறிகள் மற்றும் காரணங்கள் பற்றி அதிகமாக புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை நன்றி.